இதை தான் பைபிளில் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் அப்படின்னு சொல்லுவார். இந்த பைபிளில் இருக்கிற வசனம் இதுக்கான அர்த்தம் என்னன்னு நிறைய பேருக்கு புரியல. அந்த பைபிள்லேயே ஒருத்தர் கேள்வி கேட்டிருப்பார், ஒருவன் மறுபடியும் பிறக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கோதேமு அப்படிங்கிற ஒருத்தர் கேள்வி கேட்டிருப்பார் இயேசுகிட்ட. வயசாகி போச்சு, இதுக்கு மேலே போய் எப்படி தாய் வயிற்றுல போய் திரும்ப போய் பிறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம மக்களுடைய அறியாமை அந்த அளவில் தான் நிற்கிது. மறுபடியும் எப்படி பிறக்க முடியும்? லாஜிக்காக பார்த்தா பிறக்க முடியாது இல்லைங்களா? ஆனால் ஸ்பிரிச்சுவலாக அதை புரிஞ்சுக்கணும். பைபிள் படிக்கிறவங்க கிறிஸ்தவர்கள் இதுக்கான விளக்கம் தெரியாது. நான் ஏன் இந்த இடையில இந்த விளக்கத்தை சொல்கிறேன்னா, இந்த நிகழ்ச்சியோடு அது ஒன்றி போய் இருக்கிற ஒரு வசனம் அது. அதன் வழியாகத்தான் நம்ம இதை எடுத்து கொண்டு போகிறோம். இது யோவான் 3ல் இந்த வசனம் இருக்குது, பைபிளில் எடுத்து படிச்சுக்குங்க. இதுக்கான முழு அர்த்தம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ரகசியமானது. இந்த ஆன்மீக ஞானம் என் குரு எனக்கு சொல்லி நான் அதை உலகத்துக்கு சொல்கிறேன். கிறிஸ்தவர்கள் குறிப்பாக அதை நோட் பண்ணி வச்சுங்க. இத்தனை நாளாக நீங்கள் என்ன மாதிரி இயேசுவை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன மாதிரி ஆட்கள் உங்களை போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்துங்க. அஞ்ஞான மாயையில் இருக்கீங்க, பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதிலே கேட்பாங்க. அதுக்கு கேட்டதுக்கு இயேசு என்ன சொல்லுவார்னா, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு இயேசு சொல்லுவார். அது அந்த இடத்துல கேட்பாங்க, ஜலத்தினால் ஆவியினாலும் பிறக்கிறத பற்றி நீங்கள் சிந்திச்சுட்டு இருக்கீங்க. ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கிறதுங்கிறது மாம்சத்திலே பிறந்தது மாம்சமாக இருக்கும், ஆவியிலே பிறந்தது ஆவியாக இருக்கும் பாரு. அதுக்கும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாரு. அதுக்கு வந்து ஒரு காற்று இந்த எந்த இடத்துலேருந்து வீசுதோ அந்த சத்தத்தை கேட்குறீங்க, அது எங்கிருந்து வந்துச்சு எங்கிருந்து போச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. அதுபோல் ஆவியிலே பிறந்தவன் அப்படி இருப்பான் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நம்ம ஆவியில் பிறக்கணும் அப்படிங்கிறத, மறுபடியும் பிறக்கணுங்கிறத அந்த ஆவியிலே பிறப்பது அப்படிங்கிறார். மாம்சத்தில் பிறந்த நம்ம அம்மா வயிற்றுலேருந்து பிறந்த உடம்பு இது. அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம அம்மா வயிற்றுல மறுபடியும் போய் பிறக்க முடியாது, ஆனால் ஆவியில் பிறக்கணும் அப்படிங்கிறார். நம்ம ஆன்மா விழிப்படையணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்கிறார். இதுதான் மனம் திரும்புங்கள் அப்படின்னாரு. இதை தான் செல்ஃப் ரியலைசேஷன் இங்கிலீஷில் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் பல்வேறு மகான்கள் சொன்னாங்க. இது எப்படிங்க அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட நம்ம சித்தர் மரபு வழியில் இருக்கிற குண்டலினி அப்படிங்கிற சக்தி மேலோங்கணும். குண்டலினி அப்படின்னா ஏதாவது தவம் பண்ணுமா, தியானம் பண்ணுமா அப்படின்னா தியானம் பண்ணணும். உங்களுடைய சுயத்தன்மையை நீங்கள் உணரணும். ஆக்சுவலாக நீங்கள் யார், ஒரு ஆன்மா அப்படிங்கிறத உணரணும். அப்போனா ஆன்மானா நான் எதுக்கு இந்த பூமிக்கு வந்தேன் அப்படிங்கிறத உணரணும். அப்போ என்னுடைய வேலை என்ன அப்படிங்கிறத உணரணும். நான் எதுக்கு அந்த குடும்பம் எனக்கு இது இருக்குது, இது எல்லாமே நீங்கள் உணர்ந்து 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 தெளியக்கூடிய ஒரு விஷயம்தான் குண்டலினி. இதை தான் பல மதங்களை பல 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 தட்டு பேரில் வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவத்தில் அதான் சொல்கிறாங்க, மறுபடியும் பிறக்கணும் அப்படிங்கிறது. அதில் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, மோசேயின் சர்ப்பமானது மோசேனால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல் மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிகளை விடுவிக்கும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுவார்.
ஸோ அது அந்த என்னென்னா அந்த சர்ப்பம் அப்படிங்கிறத வந்து தவறாக புரிஞ்சுக்க வேண்டாம். நம்மளுடைய குண்டலினி ஆற்றலை தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இது பைபிள் எல்லாமே அடுத்தடுத்து நான் சொன்ன வசனத்துக்கு கீழே இருக்குது. ஸோ இந்த டீப் அண்ட் கோராக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நம்மளுடைய குருநாதர் கடமையாக கொடுத்து இந்த செல்ஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்து கொண்டு போகிறோம். நீங்கள் வந்துட்டு இந்த சோல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது மூலிமா உங்களுடைய வாழ்க்கையை ஒரு புதுவிதமான ஒரு மாற்றத்துக்குள்ளே கொண்டு போய் நல்ல ஒரு ஞானம் கிடச்சி கான்ஃபிடென்ட்டாக உங்கள் லைஃப்பை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ்கிறதுக்கான ஒரு கதவு திறக்கும். உங்களுடைய தொழிலும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நன்றி, நல்லது.